Subscribe to my channel.
Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா பக்கத்தில் அரியநாயகரபுரம் என்ற கிராமத்தில் இன்னைக்கு ஒரு இளைஞர் தேவேந்திர ராஜா, அந்த இளைஞர் வந்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையன் பொதுத்
அந்த கேஸ் எஃப்ஐஆர் போட்டாங்க.
தேர்வு எழுத பேருந்துல வராரு. வரும்போது ஒரு வாரத்துக்கு முன்னோட்டி கபடி விளையாட்டுல ஏற்பட்ட தம்பி ஜெயிச்சுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி ஆதிக்க சாதி வெறியர்கள் பஸ்ல ஏறி தம்பியை கொடூரமா வெட்டுறாங்க. நீ விளையாட்டுல ஜெயிச்சுட்டு அந்த கையை தான் இந்த கை தானே தொட்டுச்சு அப்படிங்கிறது விரலை வெட்டுறாங்க. தொடர்ந்து இந்த போக்கு தென் மாவட்டத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வாரத்து காலத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு தலைவர் இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் தமிழகம் முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வச்சு தொடர்ந்து பட்டியலினத்துக்கு பாதுகாப்பே இல்லைங்கிற ஒரு நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு இந்த அரசு உடனடியா இந்த பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்கு உடனே நாங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இந்த மக்கள் வந்து தொடர்ந்து தமிழகத்துல வாழவே முடியாதுங்கிற ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் இந்த சாதிய கொலைவெறி தாக்குதல் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. காவல்துறையே எங்களுக்கு இதை கண்டுகொள்ளாமல் மௌனம் காக்கிறதோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. இந்த அரசு உடனடியாக தலையிட்டு அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் உடனடியாக பட்டியலின மக்கள் வாழும் பகுதியில் எங்கள் மக்கள் பயம் இல்லாமல் வாழறதுக்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும். தொடர்ந்து புரட்சி பாரதம் கட்சி இதை வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறது. நாங்குநேரி சம்பவத்தில் தொடர்ந்து தொடர்ந்து படிச்சா வெட்டுறாங்க, கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டா கள்ளச்சாராயத்தை சொன்னா காலில் வெட்டுறான், படிச்சா வாயில வெட்டுறான், இப்போ கபடி விளையாட்டு இது பண்ணா வெட்டுறான். தொடர்ந்து இந்த போக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நாங்குநேரி, சிவகங்கை தொடர்ந்து இப்போ ஸ்ரீவைகுண்டம் வந்துட்டு தொடர்ந்து இந்த போக்கு நீடித்தால் தமிழகம் எங்கும் மிகப்பெரிய போராட்டத்தை இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தலைமையில் நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ தம்பி எப்படி இருக்காப்புல? வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
தம்பி வந்து நார்மலா இருக்காங்க. நான் போய் பார்த்தோம், பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. தம்பிக்கு அரசு உடனடியாக தலையிட்டு உயர் சிகிச்சை அளிக்கணும். தம்பியை வந்து உடனடியாக இந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் மாவட்ட கலெக்டர் எஸ்பி எல்லாம் உடனடியாக வந்து பார்த்து எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கணும். வெளியே ஒரு தம்பி ஒரு பெரிய இதுல இருக்கு, ரொம்ப இதா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த நிலை எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இதுக்கு அவங்க தகப்பனார் இருக்காரு. நாங்க எங்களுக்கு எல்லாம் ஒரு ஐயம் ஏற்படுது. இதை வந்து அரசும் அமைச்சரும் மாவட்ட கலெக்டர் எஸ்பி எல்லாரும் வந்து இதை உறுதி செய்யணும். தம்பிக்கு எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற உறுதி செய்யணும்.
எங்க பகுதிகளில் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. காவல்துறை ஒரு தகுந்த எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா இல்லை அது?
உண்மையான குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணணும். இதற்கு பின்னாடி யார் இருந்து இயக்குறா? தென் மாவட்டத்துல தொடர்ந்து இந்த கலவரங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்க படிச்சா வெட்டுறோம்னா இன்னும் நாங்க என்னதான் செய்யணும் சொல்லுங்க? நாங்க படிக்கவே கூடாதா? படிக்கிற சிறார்களை வெட்டும் சூழ்நிலை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதுக்கு வந்து உயர் அதிகாரிகள் இதுல தலையிட்டு இது உடனடியா இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
சரி.